வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் புதிர் நிகழ்ச்சியோடு. புதிர் நிகழ்ச்சியில் மக்கள் பலரினதும் கவனத்திற்கும் விமர்சனத்திற்கும் உட்படுத்தப்படும் விடயங்கள் தொடர்பில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய காணொலியில் பார்க்க போற விடயம் என்னவென்றால், சீரற்ற காலநிலையால் பெரும் அழிவை சந்தித்த விவசாய நிலங்கள், விவசாயிகளின் நிலை என்ன என்பது தொடர்பில் தான் பார்க்க போகின்றோம். கடும் மழை காரணமாக சுமார் மூன்று லட்சத்து தொண்ணூறாயிரம் ஏக்கர் விளைநிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. வெள்ளத்தில் மூழ்கிய விளைநிலங்களின் சேத மதிப்பீடும் மேற்கொள்ளப் போவதாக தெரிவித்துள்ளனர். வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலேயே அதிகளவான சேதங்கள் பதிவாகியுள்ளதாகவும் யாழ்ப்பாணம், அம்பாறை, பொலனறுவை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் வயல் நிலங்கள் முற்றாக நீரில் மூழ்கியுள்ளன. இதுவரை ஒரு லட்சத்து ஆயிரத்து முப்பத்தி ஐந்து ஏக்கர் நெற்பயிர்களில் நாற்பத்தி ஆறாயிரத்து அறுநூற்றி எழுபத்தி நான்கு விவசாயிகளின் நெற்செய்கை அழிவடைந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இன்னும் இரண்டு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து நானூற்றி எண்பத்தி ஒரு ஏக்கர் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. இதனால் தொன்னூற்றோராயிரத்து இருநூற்றி ஆறு விவசாயிகளின் பயிர்கள் சேதமடைந்துள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருபத்தி மூவாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது ஏக்கரும், வவுனியாவில் இருபத்தி மூவாயிரத்து இருநூற்றி நாற்பத்தி ஏழு ஏக்கரும், மன்னாரில் இருபதாயிரத்து எண்ணூற்றி அறுபத்தி ஐந்து ஏக்கரும், திருகோணமலையில் பத்தாயிரத்து அறுநூற்றி எழுபத்தி இரண்டு ஏக்கரும் சீரற்ற காலநிலை காரணமாக அழிவடைந்துள்ளன. மலையக பகுதிகளில் மரக்கறி பயிர்களும் அழிவடைந்துள்ளதுடன் நுவரெலியா பிரதேசத்தில் உருளைக்கிழங்கு, முட்டைக்கோஸ் உள்ளிட்ட பல மரக்கறி பயிர்களும் முற்றாக அழிவடைந்துள்ளதாக விவசாய சேவைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில் சீரற்ற காலநிலையினால் ஆறு வகையான பயிர்களுக்கு ஏற்பட்டுள்ள சேதங்களுக்காக அரசாங்கம் அறிவித்துள்ள இழப்பீட்டுத் தொகை தங்களுக்கு போதுமானதல்ல என கமநல அமைப்புகள் தெரிவிக்கின்றன. காலநிலை அனர்த்தங்களால் பயிர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளை அரசாங்கம் உரிய முறையில் மதிப்பீடு செய்ய வேண்டும் எனவும் அந்த அமைப்பினர் கோரியுள்ளனர். இந்நிலையில் நெல், சோளம், உருளைக்கிழங்கு, சோயா, மிளகாய் மற்றும் பெரிய வெங்காயம் போன்ற பயிர்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகளுக்காக ஏக்கர் ஒன்றுக்கு நாற்பதாயிரம் ரூபாவுக்கு மேற்படாத தொகை இழப்பீடாக வழங்கப்படும் என விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன அறிவித்திருந்தார். எவ்வாறாயினும் குறித்த இழப்பீட்டுத் தொகை தமக்கு போதுமானதாக அமையாது என கமநல அமைப்புகள் தெரிவிக்கின்றன.
இதேவேளை சீரற்ற காலநிலையினால் தங்களது பயிர்ச்செய்கைகளுக்கு ஏற்பட்டுள்ள சேதங்கள் குறித்து விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். அதற்காக அரசாங்கம் உரிய வகையில் நட்டஈடு வழங்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரியுள்ளனர். அத்தோடு மட்டக்களப்பில் இறால் வளர்ப்பு பண்ணைகளிலிருந்து சுமார் முப்பது கோடி ரூபாய் பெறுமதியான பத்து லட்சம் இறால்கள் வெள்ளத்தினால் மட்டக்களப்பு வாவிக்குள் அடித்து செல்லப்பட்டதால் பண்ணையாளர்கள் பெரும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். எனவே பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசாங்கம் நஷ்டஈடு வழங்குமாறு இறால் வளர்ப்பு பண்ணையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வவுணதீவு பிரதேச செயலக பிரிவில் உள்ள கரையாக்கண் தீவு பகுதியில் இருபது இறால் வளர்ப்பு பண்ணைகள் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி ஏற்பட்ட மழை வெள்ளத்தினால் இறால் பிடிக்கும் தருவாயிலிருந்த இறால்கள் அடித்து செல்லப்பட்டு அருகிலுள்ள ஆறுகளுக்குள் சென்றுள்ளன. குறித்த பிரதேசத்தில் இருபது இறால் வளர்ப்பு பண்ணைகள் சுமார் அமைக்கப்பட்டு இருபது வருடத்துக்கு மேலாக இறால் வளர்ப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இன்னும் ஐந்து நாட்களுக்கு பின்னர் வளர்ப்பு இறாலை பிடிப்பதற்காக காத்து கொண்டிருந்த நிலையில் திடீரென ஏற்பட்ட சீரற்ற காலநிலையினால் ஏற்பட்ட மழை வெள்ளத்தினை அடுத்து இந்த வளர்ப்பு இறால்களை வளர்த்து வரும் குளங்களிற்குள் வெள்ள நீர் உட்புகுந்ததை அடுத்து அங்கு கட்டப்பட்டிருந்த அணைக்கட்டுகள் உடைப்படுத்ததை அடுத்து குளத்தில் உள்ள இறால்கள் வெள்ளத்தில் அள்ளுண்டு வாவிக்குள் போயுள்ளன. இதனால் இறால் வளர்ப்பு குளத்தில் இருந்த இறால்கள் எதுவும் இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளதால் ஒவ்வொரு பண்ணையாளரும் சுமார் ஒன்றரை கோடி ரூபாய் வீதம் முப்பது கோடி ரூபாவை இழந்துள்ளதுடன் இந்த திட்டத்துக்காக இறால் குஞ்சுகள் மற்றும் அதற்கான தீன்கள் எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாவிற்கு கடனாக கொள்வனவு செய்தோம். இவ்வாறு ஒவ்வொரு பண்ணையாளரும் இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளோம் என தெரிவித்துள்ளனர். அதேவேளை இந்த இறால்கள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து நாட்டுக்கு அந்நிய செலாவணியை கொண்டு வந்தோம். இருந்த போதும் இந்த பாதிப்பால் மிகவும் பாதிப்படைந்துள்ளோம். எனவே அரசாங்கம் பாதிக்கப்பட்ட இறால் வளர்ப்பு பண்ணையாளர்களுக்கு நஷ்ட ஈடு வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அத்தோடு கடன் பெற்றும் பிள்ளைகளின் நகைகளை அடகு வைத்தும் மேற்கொண்ட நெற்பயிர்ச்செய்கை நிலங்கள் இம்முறை கனமழையால் வெள்ள நீரில் மூழ்கியதில் பயிர்கள் அனைத்தும் அழிவடைந்துள்ளன. இதனால் பெருமளவில் நஷ்டம் அடைந்துள்ளோம். அரசாங்கம் எங்களுக்கு நஷ்ட ஈடுகளை வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கின்றனர் என பாதிக்கப்பட்ட விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இதற்கு புதிய அரசாங்கம் என்ன தீர்வினை வழங்கப் போகின்றது? வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதில் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஈடுபட்டார்கள். அவ்வாறு தொழில் ரீதியாக நஷ்டங்களை கண்டுள்ள மக்களிற்கு என்ன செய்ய போகிறார்கள்? அந்த வகையில் இன்றைய காணொலியில் சீரற்ற காலநிலையால் பெரும் அழிவை சந்தித்த விவசாய நிலங்கள், விவசாயிகளின் நிலை தொடர்பில் பார்த்தோம். இது போன்ற இன்னும் ஒரு விடயத்தோடு மீண்டும் உங்களை நான் புதிர் நிகழ்ச்சியில் சந்திக்க காத்திருக்கின்றேன். புதிர் போடுவது நாங்கள், முடிவெடுப்பது நீங்கள்.